Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. அது javvarici kolukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி இருந்தாலே போதும், சூப்பரான கொழுக்கட்டை பண்ணிடலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். நைலான் ஜவ்வரிசியில் தான் நம்ம இது செய்ய முடியும். மாவு ஜவ்வரிசியில் வந்து இது பண்ண முடியாது. இதை எடுத்து சேர்த்துட்டு ஒரு தடவை தண்ணி சேர்த்து நல்லா கழுவிக்கலாம். ஜவ்வரிசியில் லைட்டாக அழுக்காக இருக்க மாதிரி இருந்த மேலே தூசியெல்லாம் அதை ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு கழுவிக்கலாம். ஒரு ஒரு டைங்களில் ஜவ்வரிசியில் குட்டி குட்டியாக கல் மாதிரி கூட கிடக்கும், அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி அந்த தண்ணியை வந்து கீழே கொட்டிடுங்க. கொட்டிட்டு மறுபடியும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருக்கணும். அந்த தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து ரெண்டு மணி நேரம் விட்டுட்டோம்னா இந்த மாதிரி நல்லா ஊறி வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ லைட்டாக கையில் வந்து நெய் தொட்டுட்டு இந்த மாதிரி நல்லா அதாவது கலந்து வச்சுக்கலாம். கை வச்சு அமுத்தியே பிசைஞ்சு கொடுங்க. அப்போ வந்து கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை மூடி தேங்காய் துருவலும் ஒரு கால் கப் அளவுக்கு, அதாவது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போட்டு கொஞ்சம் ஏலக்காய் பவுட்ரு போட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். வெல்லத்தை வந்து நல்லா பொடிச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜவ்வரிசியில் பண்ணுறதுனால பாகெல்லாம் நீங்கள் காய்ச்சி பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த உருண்டைகள் எதுக்கு அப்படின்னா நம்ம ஜவ்வரிசிக்குள்ளே வச்சு நமக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ மாவு வந்து இப்போ நமக்கு அதாவது ஜவ்வரிசி வந்து ரெடியாக இருக்குது. கையில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக எடுத்து எடுத்து உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை சைஸு சின்னதாக இந்த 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 சைஸு போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இதை விட ரொம்ப குட்டியாக இருந்தால் செய்கிறது கஷ்டம். இப்போ நடுவில் மட்டும் அந்த பூரணம் வைக்கிறதுக்கு லைட்டாக மட்டும் இந்த மாதிரி பண்ணிவிட்டு உள்ளே எடுத்து வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கொழுக்கட்டை எப்படி வைக்கணுமோ அதே மெத்தட் தாங்க. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மாவில் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கும் இதில் வேக வைக்கிறதுக்கும் ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை மட்டும் நான் என்னென்னு சொல்கிறேன். இப்போ நல்லா அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு கை வச்சு லேசாக வந்து இப்படி உருண்டை மாதிரி உருட்டிங்கன்னா உள்ளே பூரணம் இருக்கிறது தெரியாத அளவுக்கு நல்லா க்ளோஸாக இருக்கும். இது வந்து வெள்ளை சக்கரையிலையும் பண்ணலாம். ஆனால் வந்து நம்ம வெள்ளை சக்கரையை விட நாட்டு சக்கரை ரொம்ப நல்லது. அதுக்காண்டி இது பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்தாச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். அரை கப்புக்கு அஞ்சு கொழுக்கட்டை அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்க போகிறோம். நாளைக்கு இட்லி பாத்திரத்தில் துணி விரித்து இட்லி எப்படி வேக வைக்கிறோமோ அதே மாதிரி தான் நான் வேக வச்சுக்க போகிறேன். நீங்கள் வந்து லேசாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு வேக வைப்பீங்க அப்படின்னா அந்த மாதிரி இட்லி தட்டில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் துணி விரிச்சிட்டு சேர்த்துக்க போகிறேன். இதை சேர்த்துட்டு இட்லி வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் வேக வைக்கிறோம் அப்படின்னா இது ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சா போதும். இட்லி வந்து வெந்த உடனே அப்படியே நம்ம சூட்டில் எடுத்து வேறு பிளேட்டில் வச்சுருவோம். ஆனால் இதை வந்து அப்படியே நம்ம எடுக்கக்கூடாது. இப்போ இதில் இப்போ இந்த மாதிரி தட்டில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சுட்டு நான் வந்து எடுத்து காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், மூணு நிமிஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் எடுத்துட்டேன். உங்களுக்கு பார்க்கல தெரியும், இன்னும் நல்லா கண்ணாடி மாதிரி வந்துடுச்சு. உடனே நீங்கள் கை வச்சிங்கன்னா அப்படியே கொலகொலன்னு இருக்க மாதிரி போயிடும். நீங்கள் நல்லா ஆற வச்சுட்டு எடுத்திங்கன்னா இது மாதிரி சூப்பராக வந்துடும். இப்போ இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை உடச்சி காமிச்சோம்னா உள்ளே வந்து நல்லா அந்த ஸ்வீட் பூர்ணம் இருக்கும், வெளியில் வந்து ஜவ்வரிசி இருக்கும். இது வந்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு இந்த javvarici kolukattai மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவையான ஜவ்வரிசி பூரணம் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். இதை பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கவனமாக செய்யணும், அவ்வளோதான் ஒழிய மற்றபடி செய்கிறது ரொம்ப ஈஸி தான். சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மறக்காமல் செஞ்சு வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கொழுக்கட்டையாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.